வேல் பராசக்தி முருகனுக்கு அருளும் புனித நாள். காவடி சுமந்து கண்ணீர் மல்க கோடானுகோடி பக்தர்கள் வணங்கும் திருத்தணி தைப்பூச திருநாள். இப்போது நீங்கள் பார்க்கும் இந்த காட்சிகள் ஒரு சாதாரண பயணம் அல்ல. இது ஒரு பக்தனின் உள்ளம் உருகும் ஆன்மிக யாத்திரை. இந்த தைப்பூச திருநாளில் திருத்தணி முருகப்பெருமானை தரிசிக்க திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரியிலிருந்து ரயில் பயணமாக நான் சென்று கொண்டிருக்கும் அந்த புனித தருணங்களே இவை. ரயில் நகரும் ஒவ்வொரு நொடிக்கும் மனதில் ஒரே நாமம், முருகா முருகா வெற்றிவேல் முருகா என்று. தமிழகத்தின் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாக விளங்கும் திருத்தணி முருகன் திருக்கோயில் பக்தர்களின் நம்பிக்கைக்கும் தைரியத்துக்கும் ஆன்மீக மாற்றத்துக்கும் ஒரு அடையாளம். ஆண்டுதோறும் தை மாதம் பூச நட்சத்திரத்தில் முருகப்பெருமான் ஞான வேல் தாங்கி அருள்பாலித்த தினமே இந்த தைப்பூசம். அதனால் தான் இந்த நாள் ஆன்மீக ரீதியாக மிகவும் உயர்வாக கருதப்படுகிறது. இந்த நாளில் திருத்தணிக்கு செல்லும் ஒவ்வொரு பாதையும் பக்தியால் புனிதமாகிறது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பாதயாத்திரையாக திருத்தணியை நோக்கி பயணிக்கிறார்கள். பால் காவடி, பன்னீர் காவடி, இளநீர் காவடி, சிலர் வேல் காவடி. ஒவ்வொரு காவடியும் ஒரு வேண்டுதல், ஒரு வலி, ஒரு நம்பிக்கை. முருகன் பார்த்து கொள்வான் என்ற ஒரே நம்பிக்கையில் உடல் வலியை மறந்து உள்ளம் உருகி காவடி சுமக்கும் பக்தர்கள். முருகப்பெருமான் ஞான சக்தியின் வடிவம். அவர் அருளால் மனவேதனை அகலும், கர்ம வினைகள் கரையும், நோய்கள் நீங்கும், வாழ்க்கை தடைகள் விலகும். அதனால் தான் தைப்பூசம் என்றாலே திருத்தணி என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். இப்போது நீங்கள் பார்க்கும் இந்த காட்சிகளில் சில பக்தர்கள் திருத்தணி மலையில் அமைந்துள்ள 365 படிகளையும் முழங்கால் போட்டு ஏறி செல்கிறார்கள். ஒவ்வொரு படியும் ஒரு தவம், ஒரு ஜபம். சிலர் படி பூஜை செய்கிறார்கள். அதாவது படிக்கு படி மஞ்சள் குங்குமம் வைத்து கற்பூரம் ஏற்றி முருகனை நினைத்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். அந்த பக்தியின் ஆழம், அந்த கண்ணீரின் சத்தியம் வார்த்தைகளால் விளக்க முடியாத ஒன்று. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரைகருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. முருகா, நீ தரும் அருள் தான் எங்கள் வாழ்வின் ஒளி. இந்த தைப்பூச திருநாள் ஒரு திருவிழா மட்டும் அல்ல, இது ஒரு ஆன்மீக அனுபவம், ஒரு வாழ்க்கை பாடம். நம்பிக்கை இருந்தால் எந்த வலியும் பாதையாக மாறும், எந்த துன்பமும் தவமாக மாறும். இந்த காணொளி உங்கள் உள்ளத்தில் சிறிதளவு கூட பக்தி உணர்வை ஏற்றியிருந்தால் அதே முருகன் அருள். இதுபோன்ற ஆன்மீக பயணங்கள், பக்தி நிறைந்த காணொளிகளை தொடர்ந்து பார்க்க உங்கள் Phoenix Paravai சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளியை மற்றவர்களுக்கும் பகிருங்கள்.
வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல் வேல் வேல் வெற்றிவேல் வேல் வேல் வீரவேல்.